Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பண்ண போகிறோம்னாக்கா கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். இது வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு செய்கிறது செய்கிறதுனால நான் இது ஒரு விலாகாக போட்டுட்ருக்கேன். இப்போ வந்துட்டு அதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் மூணு எடுத்திருக்கேன், தேங்காய் ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். மோஸ்ட்லி வந்துட்டு நாங்கள் தேங்காய் எப்போவுமே போட்டு செய்கிறது வழக்கம் தான். கடித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு. கருவேப்பிலை, கொத்தமல்லி, எண்ணெய் கால் லிட்டர், அப்புறம் வந்துட்டு வரமிளகா வந்துட்டு நான் மூணு வரமிளகா எடுத்திருக்கேன். அப்புறம் மாவு அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ரெண்டு டம்ளர் மா அரிசி ஊற வச்சு, இதுக்கு வந்துட்டு ரேஷன் அரிசி, அந்த புழுங்கல் அரிசி தான் போடுவோம். அதை ஊற வச்சு அரைச்சி குருணை குருணையாக அரைச்சி வைக்கணும். அரைச்சிட்டு எடுத்து வச்சுருங்க இந்த மாதிரி செப்பரேட்டாக. அப்புறம் வந்துட்டு நான் இதுக்கு தொட்டு சாப்பிட வந்துட்டு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். சரி ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம், வாங்க போகலாம். ஓகே கைஸ், இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வடை சட்டி வச்சுருக்கேன். வடை சட்டி நல்லா காஞ்சதுமே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்க, வடை சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் வந்துட்டு நான் தேவையான அளவு ஊற்றிக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் ஊற்று. ம் ம்.
அவ்வளோதான். எண்ணெய் காஞ்சதுமே நான் எண்ணெய்க்குள்ளே பாருங்கள் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் போடுறேன் பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. கருவ கடுகு போடுறேன். கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா நம்ம க கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். பாருங்க, கடுகு நல்லா வெடிக்குது. ஓகே, இப்போ வெடிச்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம கடலப்பருப்பு போட்டுக்கிறோம். இதெல்லாம் போட்டு நீங்கள் தாளிக்கும் வெங்காயத்தை கூட தாளிக்கும் போது நல்லா டேஸ்டாக இருக்கும் சாப்பிடும் போது. பாருங்க, க கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். பாருங்க. ஓகே, இது கருக்காம கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரலையும் வணக்கி விடுங்க.
ம் ம் ம்.
ஆ வணங்கிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
வரணும்.
அப்படியே அது கூடவே வர மிளகாவையும் சேர்த்து போட்டுக்கிறேன் நான். ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. அப்புறமா க கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கிறேன். இந்த தாளிக்கும் போது வர ஸ்மெல்லு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து தேங்காய் போட்டுக்கிறேன். பாருங்க, நல்லா வணக்கி விடுங்க. நான் ஏற்கனவே மாவில் உப்பு போட்டு ஆட்டி வச்சுருக்கேன். இருந்தாலும் இந்த வெங்காயத்துக்கு இந்த வெங்காயம் வணங்குறதுக்கு வேண்டி நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். அவ்வளோதான்.
Gold brown.
நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினாதான் நம்ம அந்த மாவு போட்டு நம்ம இது கூட சேர்த்து பரட்டும் போது உங்களுக்கு அந்த சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆவியில் வேக வைக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் உடம்புக்கு சத்து தான். அதனால் இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். குழந்தைங்க வந்துட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்துட்டு ரேஷன் அரிசியில் தான் நான் போட்டிருக்கேன். கடை அரிசி நான் இதில் கலக்கலை. ரேஷனில் வாங்கிட்டு வர பொருளை வச்சு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு ஆட்டுறதுமே நான் ரேஷன் அரிசியில் தான் ஆட்டுறேன். நல்லா வருது மாவு.
நீங்கள் வேணால் நல்ல அரிசி போட்டுக்கலாம்.
நீங்கள் வேணாக்கா இதுக்கு கொழுக்கட்டைக்கு வேணாக்கா நீங்கள் நல்ல அரிசி வா போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம்.
ம் போட்டு போட்டு.
இன்னும் கொஞ்சம் வணங்கணும். வணங்கின உடனே நீங்கள் அந்த மாவை எடுத்து இதில் இப்போ நான் ஆட்டி வச்சுருக்கிற இந்த மாவு இருக்குது இல்லைங்களா, இந்த மாவை எடுத்து நீங்கள் அந்த வடை சட்டியில் போட்டு நீங்கள் தாளிக்கலாம். ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ம் ம்.
பாருங்கள், ஸ்டவ் வந்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா கருகிரும். பாருங்கள், நான் மாவு போடுறேன்.
இந்த மாதிரி இருக்கணும், இந்த லெவலில் இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நான் வந்துட்டு மீடியமாக நான் அரைச்சிருக்கேன் மாவு.
தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
தண்ணி ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு தண்ணியாக இருந்தாலுமே பிரச்சனை இல்லை. ஏன்னாக்கா நான் இங்கே வந்துட்டு வணக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, கொஞ்சம் கெட்டியாயிரும் மாவு.
வணக்கம். அப்புறம் வலிச்சு போட்டுத்தா. ஆ
பாருங்க, நான் இந்த வெங்காயத்து கூட இதெல்லாம் சேர்த்தி விடுறேன், க பரட்டி விடுறேன். இது நான் விளாக் போடுறதாகவே இல்லை, வீட்டுக்கு தான் சமைக்கிறதுக்கு எடுத்தேன். சரி இன்னைக்கு இதுவே ஒரு கண்டென்ட்டாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் இதுவே வீடியோ விளாகாக எடுத்துட்டேன் காய்ஸ். அடுத்தடுத்து நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது, எல்லாரும் பாருங்கள். இப்போ அடுப்பை வந்துட்டு ஹையில் வச்சுக்கோங்க. பாருங்க, அந்த வெங்காயமெல்லாம் எங்கே எப்படி இருக்குது பாருங்க, மாவோடு ஒட்டிருச்சு.
கலந்துருச்சு.
நல்லா கலந்து விட்டுருங்க வெங்காயம்லாம். இப்போ பாருங்க, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, அந்த தேங்காய்லாம் எந்த இடத்துல இருக்குன்னு தெரியுது. நல்லா மாவோடு கலந்துருச்சு.
ம்
மாவு இதில் கொஞ்சம் வேகணும்.
ம் வணங்கணும் வணங்கணும்.
பாருங்க, இன்னும் கொஞ்சம் வணங்கிடுச்சுனாக்கா வணங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து மாவை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம்.
ம்
காய்ஸ் இப்போ பாருங்க, நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம்.
இட்லி பாத்திரம் வச்சு
ஓகே, இப்போ பாருங்க, நான் இப்போ எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இட்லி பாத்திரத்தில் இப்போ பிடிச்சி வைக்கிறது நான் காட்டுறேன் உங்களுக்கு.
போதும்
ஓகே, இருங்க, வாங்க போகலாம்.
போதுமா? போதும்.
இப்போ நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கையில் பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் இப்படி வச்சுருங்க. இதே மாதிரி எல்லாத்துலேயும் வச்சுருங்க.
வேணால் கட் பண்ணிக்கலாம், அப்படியே எடுத்து.
அவ்வளோதான். இதே மாதிரி ரெண்டு தட்டுலையும் வச்சுருங்க. வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்து நீங்கள் சாப்பிட்டாக்கா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
சுற்றி தட்டில் ஃபுல்லாக சுற்றி வச்சுருங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, இது பாருங்க.
போதும், கட் பண்ணிட்டு மறுபடியும் காட்டு. அனியன் அப்படி க்ளோஸ் பண்ண வந்துட்டு க்ளோஸ் பண்ணிடு.
ஓகேங்க, ஓகே காய்ஸ், இப்போ நம்ம இதை வச்சாச்சு.
பார்த்துட்டு.
இட்லி பாத்திரத்தில் வைக்கும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். காய்ஸ் இங்கே பாருங்கள், நான் வச்சுட்டேன். ஒரு தட்டு வச்சாச்சு, இன்னொரு தட்டு வைக்கிறேன். இருங்க, வைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இருங்க, நான் வச்சுட்டேன், ரெண்டு தட்டும் நான் வச்சுட்டேன். இப்போ இட்லி பாத்திரம் மூடியை எடுத்து நான் மூட போகிறேன். இங்கே பாருங்க, அவ்வளோதான், மூடியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்துட்டேன். இப்போ நான் அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவார்.
சொல்லுங்க.
எப்படி இருக்குங்க?
சூப்பராக இருக்குது.
ஓகே காய்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். அது வரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க காய்ஸ். Okay, bye.